strange talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சண்டே, வீடியோ போட வேணாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த சமூக வலைதளங்களில் எக்ஸில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் மோசமானதை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஈவு இறக்கமற்ற கூட்டம் தவெக அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நேற்று வந்து அவங்க வெளியிட்ட வீடியோ தான். அதோட டீ கோடெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, இந்த தவெகவில் ஒரு முக்கியமான நடிகர் ஒரு படத்துலலாம் நடிச்சிருக்காரு, ஒரு 2-3 படத்தில் நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு படத்துலலாம் நடித்து மேடையெல்லாம் பேசினவர். அவரும் அந்த கரூர் ஸ்டாம்பட்டில் இருந்திருக்காரு. அவரோட டிரைவராக இருக்கிறவர் சென்னையில் ஆட்டோ ஓட்டுறாரு. அந்த டிரைவரை நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் போய் கேட்குறாரு. அவரே சொல்லிடுறாரு, நானும் அங்கே தானே இருந்தேன், நான் தான் அந்த ஆக்டரோட டிரைவர் அப்படின்னு பேசுகிறார். நீ எப்படியா வெளியே வந்த? அந்த ஆக்டர் எப்படி அந்த கரூர் ஸ்டாம்பட்லேருந்து சேஃபாக வெளியே வந்தாங்க? எப்படி நீங்களும் அந்த கேரவனில் கூட இல்லையே, எப்படி? நாங்கள் வந்து அந்த நடிகருடைய கார்லேயே இருந்துக்கிட்டோம், கார்லேயே கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு காருக்குள்ளேயே இருந்துக்கிட்டோம். அப்படின்னா வெளியில எவன்லாம் நசுங்கி சாகுறான்றத காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்கோம். எப்படி இந்த திருவான்மியூர்ல ஒரு தேட்டர் ஒன்று இருந்துச்சு, ஆராதனா பிரார்த்தனான்னு சொல்லி. அது வந்து கார்ல இருந்துட்டே அந்த தேட்டரை பார்க்க முடியும், படத்தை பார்க்க முடியும். ஆட்டோவில் உட்கார்றவங்க ரோட்ல அப்படியே ஜாலியாக இருக்கும் அது. அந்த மாதிரி 41 மரணங்களை காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்காரு அந்த துணை நடிகர் அப்படின்ற தகவலும் நமக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அப்போ கடைசி வரைக்கும் அதுக்குள்ளேயே இருந்தாங்க. ஆமாண்ணா, 3 மணி நேரம் அதுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தோம், அப்புறமா தான் நாங்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்புனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக அந்த காரை ஒரு 2-3 குழந்தைங்களையாவது உள்ளே தூக்கி போட்டு ஏசியில் உட்கார வச்சிருக்கலாம். இவங்க ஏசியில் போட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா சேஃப் ஜோனாக வெளியே வந்திருக்காங்க. அப்போ இந்த கூட்டத்தை இவங்க எப்படி பார்க்குறானுங்கன்னு பாருங்க. அடுத்தது ரெண்டாவது, என் வீட்டில் இளவு விழுந்தா நாங்கள் வந்து 30 நாள் சோகமாக தான்டா இருப்போம் அப்படின்னு ஆதவ் சொன்னார். ஆனால் ஆயுத பூஜை மட்டும் கொண்டாடுவாங்க, அது தனி. இப்போ 30 நாள் கரெக்டாக எண்ணிருக்காங்க. 1 2 3 4 5 6 30. ஓகேடா மாப்பிள்ளை, ஜனநாயக ரிலீஸ், பாட்டு ரிலீஸ், எடுறா பட்டாசை தீபாவளிக்கு வச்சதெல்லாம் எடுத்து இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு வீட்டில் இலை விழுந்துருச்சுன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவங்க வீட்டில் எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டாங்க. அதுலேருந்து சீக்கிரம் மீளணும்னா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி அவங்க வீட்லேயே நடக்கணும், திருமணமோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு ஜோசியக்காரெல்லாம் சொல்லுவாங்க. இல்லை அவங்களும் கூட அந்த இனிஷியேட் எடுப்பாங்க, வீட்டில் ஒரு சாவு விழுந்துச்சுன்னா உடனே ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்லாம். இவங்க 30 நாள் பேருக்கு சோகமாக இருக்க மாதிரி ஒரு சீனை போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இப்போ நேற்று அந்த பாட்டில் என்னத்த பெரிய புரட்சியை மயிரை கண்டுட்டாங்கன்னு தெரில, அப்பா பேசக்கூடாது, அதனால ஃபயர் விட்டுக்கிட்டு பட்டாசு வெடிக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இது மாதிரி இருக்காங்க. அதில் ஒரு டீகோடு, கரூர் அந்த கேரவனில் இருக்க மாதிரி ஒரு சிஜி பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை இல்லை, அது கரூரில் நடந்ததுல, அரியூரில் நடந்தது, பெரம்பலூரில் நடந்தது, திருச்சியில் நடந்தது, நாமக்கல்ல நடந்தது, நாகப்பட்டினத்தில் நடந்ததுன்னு அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய், எங்கே வேணாலும் நடக்கட்டும்டா. நாங்கள் குற்றம் சாட்டுறது என்னன்னா, இந்த தேர்தல் சுற்றுப்பயணமே ஒரு ஷூட்டிங்காகத்தான் அப்படிங்கிறதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதுல ஒரு இடத்துல விபத்து நடந்துருச்சுங்கிறதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதை நீ மறுபடியும் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறன்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பையனா இருப்பேன்னு எங்களுக்கு தெரியுது.
ஒன்று, இப்படி ஒரு விஷயம் வருது, இதை ரிவீல் பண்றாங்க, உங்க மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க அதை முதல்ல மறுத்திருக்கணும். இல்ல இல்ல இது ஷூட்டிங்லாம் கிடையாதுன்னு மறுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இது படம் வேற அரசியல் வேற, இங்க நடக்கிறது இதுல நாங்க காட்ட மாட்டோம், ஆனா அரசியல் கருத்து சொல்லுவோம் அப்படின்னு இந்த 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 சம்பந்தப்பட்ட காட்சிகள் எதுவுமே இந்த படத்துல வைக்காமலே நீ எல்லாருக்கும் பதிலடி கொடுத்து போயிட்டே இருந்திருக்கலாம். ரெண்டுமே செய்யல. அவ்வளவு திமிரா சிஜியை தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னா இவனுங்க எவ்வளவு இரக்கமற்றவனுங்க. இவனோட ப்ரொமோஷன், இவனோட படத்துக்காக, இவன் வந்து ஒரு பெரிய ஆள், இவனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறதுக்காகவே அந்த கூட்டத்தை தூக்கிட்டு வந்து அந்த படத்துல வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன? அப்போ எவ்வளவு மூர்க்கமான ஒரு புத்தி பாருங்க. நான் வந்த கூட்டம் வரும், அந்த கூட்டத்தை நீங்க பாரு, நான் அரசியலையும் கூட்டம் இருக்கு, சினிமாலையும் கூட்டம் இருக்குன்னு காட்டுறதுதான். இது ஒரு என்டர்டைன்மெண்ட் சாங் அப்படின்னா கூட நாங்கள் வேற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்போம். இதுல அரசியலை உள்ள கொண்டு வந்ததுனால நம்ம பேச வேண்டியது இருக்கு. அடுத்ததா ஒரு காட்சி, நீங்க நார்மலா கூகுளை தமிழ்நாடு மேப்புன்னு போட்டா பச்சை பசேல்னு தான் அந்த காட்டும். தமிழ்நாடு மலைகள் இருக்கும், ஆறுகள் இருக்கும், மரங்கள் இருக்கும், சாலைகள் தெரியும், எல்லாமே தெரியும். நீங்கள் நார்மலாக கூகுள் மேப்பில் போயிட்டு சேட்டலைட் வெர்ஷன் போட்டால் அப்படி தான் காட்டும். ஆனால் இவர் அந்த பாட்டில் காட்டுறது தமிழ்நாடு வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது, வறண்ட பூமியாக இருக்குது. அந்த சுரண்ட பூமி, வறண்ட பூமியில இவர் வந்து மாற்ற போறாரு, ஒரு குருவி, கலர் குருவி மாதிரி மாற்ற போறாரு அப்படின்னு ஒரு டீகோட் வைக்கிறாரு. வெக்கமா இல்லை? இந்த வறண்ட பூமியில நீ எப்படி 200 கோடி 300 கோடி சம்பாரிச்ச, 800 கோடி வரைக்கும் எப்படி சம்பாரிச்ச, எப்படி சம்பாரிச்ச? நீ செக்குலரிசம் சோசியலிசம் அப்படிலாம் பேசுற நீ, அடுத்து அம்பேத்கர் கார்ல் மார்க்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்பனா இங்க ஒரு ஆள்கிட்ட மட்டுமே இவ்வளவு கோடிக்கணக்கான பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அது எப்படி சரியானதா இருக்கும்? இந்த வறண்ட பூமியில அது உங்ககிட்ட மட்டுமே சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அது ஏதோ ஒரு தப்பான வழியா இல்லை? நீ சோசியலிசம் பேசலாமா? உனக்கு மனசாட்சி இருக்கா? நீ இந்த வறண்ட பூமியில எப்படி நீ மட்டும் இவ்வளவு சம்பாரிச்ச? நியாயமா பார்த்தா இங்க எல்லாருமே உழைப்புக்கு ஊதியமா எல்லாருக்குமே போயிருக்கணும்ல. ஒரு ஆள் படத்துல ஒரு ஆளுக்கு மட்டுமே அதிக வருமானம், அந்த படத்தை இயக்குற இயக்குனர் கூட அவ்வளவு வருமானம் இல்லை. அந்த படத்துல நடிக்கிறவங்களுக்கு உடல் அளவுல உழைப்பு போடுறவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. சும்மா ஒரு டேக்குன்னு சொன்னா நடிச்சுட்டு போறவருக்கு மட்டுமே இவ்வளவு கோடினா இந்த வறண்ட பூமியில தானே நீ சம்பாரிச்சா? நீ என்ன கேரளால போய் சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்ல ஆந்திரால போய் படம் நடி சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்ல துபாயில போய் சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்ல வேற ஏதாவது பணம் ஏதாவது சம்பாரிச்சிட்டு வந்தீங்களான்னு கேட்க தோணுது. இல்ல. அப்ப இங்க தப்பு பண்ணிட்டு நீ தான் சரி, சினிமாவிலையாவது நீ ஏதாவது ஒரு ஊழலை ஒழிச்சிருக்கியா, லஞ்சத்தை ஒழிச்சிருக்கியா, இல்ல முறைகேடுகளை ஒழிச்சிருக்கியான்னா ஒரு மயிரும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கடைசியா போன வாரம் கூட ராஷ்மிகா மந்தனா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறாங்க, தொழிலாளர்களுக்காக பேசுறாங்க. என்னன்னா சினிமா துறையில இருக்கிறவர்கள் எல்லாருமே 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதுக்கு மேல வேலை செய்யக்கூடாதுன்னு ஓப்பன் ஸ்டேட். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ கொடுத்துருக்கியா? கிடையவே கிடையாது. தமிழ் சினிமாவில் முற்போக்கா பேசக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நீ ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கியா? விஜயால் இந்த நபர் சினிமாவுக்கு வந்திருக்கிறாருன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாருமே கிடையாது. அப்ப எந்த புரட்சியும் சினிமாவிலையும் செய்யல, அரசியல்ல மட்டும் நான் செஞ்சு கிழிச்சிருவேன், அது வந்து இந்த வறண்ட பாலைவனத்தை மாத்திருவேன் அப்படின்ற டீகோட்ல இது வருது.
ரெண்டாவது, இவர் வந்து ஒரு முற்போக்காளர் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவர். பேருக்கு அந்த மூணு முக்கியமான தலைவர்கள், உண்மையிலேயே அந்த தலைவர்லாம் உயிரோடு இருந்தாருன்னா எடுத்து எதையாவது எரிஞ்சிருவாங்க. அப்படியான கோவம் வருது அந்த படத்தை பார்த்தா, அந்த சீனை பார்த்தா. நமக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த 41 குடும்பங்கள் நேற்று ரிலீஸ் ஆன இந்த பாட்டை பார்த்து சந்தோஷமா சிரிக்குமா? எந்த மனநிலையோட பார்க்கும்? எந்த மனநிலையோட பார்க்கும்? இன்னமும் அந்த வீடியோவை அவங்க பார்த்துக்கிட்டே அந்த ஃபோட்டோவை பார்த்தா எப்படி நினைக்கும்? இந்நேரம் இவன் உயிரோடு இருந்தானே, இவனும் அந்த பாட்டை பார்த்து சந்தோஷமா இருந்திருப்பானே, இந்நேரம் அவன் இருந்திருந்தா அவன் இந்த பாட்டுக்கு ஆடி இருப்பானே, அவன் சிரிச்சிருப்பானே, அப்படிதான் அவங்களோட மனநிலை இருக்கும். அவனை கொன்று அவங்க அதெல்லாம் விசாரணை வெளியில வரும். அந்த ஈரக்குலை கூட நடுங்கல நான் 30 நாள் சோகமா இருக்கேன்னு சீனை போட்டுட்டு இன்னைக்கு வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போற படத்துக்கு இன்னைக்கு வெளியிட ரீசன் என்ன? சரி, இன்னைக்கு வெளியிட்டீங்க. அவ்வளவு பேர் வைக்கிற குற்றச்சாட்டு இந்த படத்துல இந்த சுற்றுப்பயணம் இருக்கு, இது சினிமா ஷூட்டிங் தான் அடிச்சு பேசுனதை, ஆமா சினிமா ஷூட்டிங்ன்றீங்க. சரி, கமெண்ட்ஸ் வந்து பார்ப்போம். நான் முன்னாடி ஆரம்பிச்சது அதில் தானே. கமெண்ட்ஸ்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? அப்படிதான்டா வைப்போம், அப்படிதான் வைப்போம், உன்னால என்ன பண்ண முடியும், நாங்கள் அப்படிதான் வைப்போம், 41 பேர் நாங்கள் அப்படிதான் வைப்போம், உனக்கு என்ன பண்ணுவ பண்ணிக்கோ, உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ, கிழிச்சுக்கோ. அந்த கமெண்ட்ஸ் தான் வருது, அந்த கமெண்ட்ஸ் தான் வருது. மாறா அவங்க வருத்தம் தெரிவிக்கிறோம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சினிமா ஷூட்டிங் தான் வச்சு இதை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இதில் நிறைய டீகோட்ஸ் இருக்குது, சில வார்த்தைகள், சில போர்டுகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பேசுவோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.